Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி நாலுல பதினொன்றாவது கணக்கு பார்க்கலாம். புவியீர்ப்பு விசையின் காரணமாக டி வினாடிகளில் ஒரு பொருள் கடக்கும் தூரமானது x of t is equal to one divided by two G T square plus A T கூட்டல் b என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏ பி ஆகியவை மாறிலிகள். இதுல ஏயும் பியும் மாறிலிகள். அப்ப அதை நீங்க மாத்தக்கூடாது, சரிங்களா? ஜி ஆனது புவியீர்ப்பு விசையின் காரணமாக ஏற்படும் முடுக்கம். ஜி வந்து முடுக்கம். எக்ஸ் ஆஃப் டி ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா என ஆராய்க. இங்க எக்ஸ் ஆஃப் டி ஒன்றுக்கொன்றான சார்பா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் இந்த சமன்பாடை அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். X of t is equal to one divided by ரெண்டு ஜிடி ஸ்கொயர் கூட்டல் ஏடி கூட்டல் பி. ஓகே, இப்போ எக்ஸ் ஆஃப் டி, டி தானே இருக்கு. டீனா என்னன்னா டைமு. டைம் எப்பவுமே ஒன்னுல இருந்தே தொடங்கும். ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா எக்ஸட்ரா இப்படி போயிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் டி இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஒன்று அப்படின்னு பிரதியிட போறேன். அப்போ டி is equal to ஒன்று பிரதியிடலாமா? அப்போ எக்ஸ் ஆஃப் டிக்கு பதில் ஒன்று is equal to one divided by ரெண்டு ஜி டிக்கு பதில் ஒன்று, அடுத்த ஸ்கொயர் இருக்கனால ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ஏ டிக்கு பதில் ஒன்று கூட்டல் பி is equal to, இப்போ ஒன்று ஸ்கொயரோட மதிப்பு ஒன்று தான். ஒன்றுக்கு கூட ஒன்றை பெருக்கினாலும் ஒன்று தான் கிடைக்கும், சரிங்களா? அப்போ ஒன்று டிவைடட் பை ரெண்டு இன்டூ ஜி கூட்டல் ஏயையும் ஒன்னையும் பெருக்குனா ஏ, அப்புறம் கூட்டல் பி. இதை அப்படியே வச்சுக்கலாம். இனி டீக்கு பதில் ரெண்டு அப்படின்னு பிரதியிடலாம். அப்ப டி is equal to ரெண்டு. அப்போ எக்ஸ் ஆஃப் டிக்கு பதில் ரெண்டு is equal to ஒன்று டிவைடட் பை ரெண்டு ஜி டிக்கு பதில் ரெண்டு ஸ்கொயர் இருக்கனால ஹோல் ஸ்கொயர், அடுத்த கூட்டல் ஏ டிக்கு பதில் ரெண்டு, அடுத்த கூட்டல் பி. ஓகே, இப்போ பாருங்க, ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு. நாலுக்கு கூட ஒன்றை பெருக்குனா நாலு தான் கிடைக்கும். டிவைடருக்கு கீழே ரெண்டு, அடுத்த ஜி கூட்டல் ஏயையும் ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு ஏ கூட்டல் பி. இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, இ ரெண்டு நாலு. அப்போ ரெண்டு ஜி கூட்டல் ரெண்டு ஏ கூட்டல் பி, சரிங்களா? இதை அப்படியே வச்சுக்கலாம். இனி டீக்கு பதில் மூணு அப்படின்னு பிரதியிடலாமா? அப்போ எக்ஸ் ஆஃப் மூணு ஒன்று டிவைடட் பை ரெண்டு, பிறகு ஜி இருக்கு. இனிமே டீக்கு பதில் மூணு, அடுத்த ஸ்கொயர் இருக்கனால ஸ்கொயர், அப்புறம் கூட்டல் ஏ டிக்கு பதில் நம்ம மூணு அப்படின்னு எழுதிக்கலாம், கூட்டல் பி. இப்போ பாருங்க, மூணு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? ஒன்பது. ஒன்பதுக்கு கூட ஒன்றை பெருக்குனா ஒன்பது தான். டிவைடருக்கு கீழே கூட ரெண்டு அப்படியே எழுதிக்கலாம். அப்புறம் ஜி கூட்டல் மூணையும் ஏயையும் பெருக்குனா மூணு ஏ கூட்டல் பி. இதே அப்படியே வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய நம்பர் கண்டுபிடிக்கலாம். நம்ம இங்க ஒரு மூணு நம்பர் கண்டுபிடிச்சாலே போதும். இதுக்கப்புறம் அம்புக்குறி படம் வரையலாம். ஓகே, வரைஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் டி, டீக்கு நம்ம என்ன எழுதணும்? ஒன்று ரெண்டு மூணு எக்ஸெட்ரா. அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்று ரெண்டு மூணு எக்ஸெட்ரா, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சைடு என்னன்னா எக்ஸ் ஆஃப் டி. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம டீயோட மதிப்பு ஒன்றுன்னு பிரதியிடும் போது இது கிடச்சி, ரெண்டுன்னு பிரதியிடும் போது இது கிடச்சி, மூணுன்னு பிரதியிடும் போது இது கிடச்சி. இது அப்படியே வரிசையை எடுத்து எழுதிக்கலாம்.
ஓகே, அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். அடுத்து இந்த மாதிரி போயிட்டே இருக்கும், அதனால எக்ஸெட்ரா. இப்போ பாருங்க, ஒன்னுன்னு பிரதியிடும் போது நம்மளுக்கு இது கிடச்சி, நடுவில் அம்புகுறி. ரெண்டுன்னு பிரதியிடும் போது இது கிடச்சி, மூணுன்னு பிரதியிடும் போது இது கிடச்சி. அதே மாதிரி நாலுன்னு பிரதியிட்டா நம்மளுக்கு வேற மதிப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ மதிப்பகத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்குமே துணை மதிப்பகத்துல தனித்தனியான ஒரு நிழல் உரு இருக்கு. அப்ப இது வந்து என்னன்னா ஒன்றுக்கொன்றான சார்பு. சரிங்களா? அதை எழுதிக்கலாம். அதுக்கு முன்னாடி நடுவுல எஃப் அப்படின்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? ஓகே, எழுதியிருக்கேன் பாருங்க. தேர்ஃபோர் அம்புகுறி படத்திலிருந்து மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு நிழலுரு உள்ளது. எனவே இது ஒன்றுக்கொன்றான சார்பு ஆகும். இந்த மாதிரி எழுதிக்கணும். இவ்வளவு தான் அந்த சம். பன்னிரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். டி என்ற சார்பானது செல்சியஸில் உள்ள வெப்பநிலையையும் ஃபாரன்ஹீட்டில் உள்ள வெப்பநிலையையும் இணைக்கும் சார்பாகும். மேலும் அது T of C is equal to F என வரையறுக்கப்பட்டால் இங்கு எஃப் is equal to ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. நம்மளுக்கு கொஸ்டின்ல செல்சியஸா சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபாரன்ஹீட்டை எஃப் அப்படின்னு தந்திருக்காங்க. இங்க நம்மளுக்கு நாலு சப்டிவிஷன் இருக்கு. ஒன் பை ஒன்னா சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். என்னன்னா டி ஆஃப் ஜீரோ இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு கொஸ்டின்ல தந்திருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. T of C is equal to F. Okay, T of C அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். நம்மளுக்கு கொஸ்டின்ல எஃப்னா என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்ப எஃப்க்கு பதில் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. இந்த சமன்பாடை வச்சு தான் இந்த சம் ஃபுல்லாவே சால்வ் பண்ண போறோம். நம்ம டி ஆஃப் ஜீரோ இதோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். பாருங்க, சிக்கு பதில் அங்க ஜீரோ இருக்கு. அப்போ சிக்கு பதில் நம்ம ஜீரோ அப்படின்னு பிரதியிடலாம். டி ஆஃப் சிக்கு பதில் ஜீரோ is equal to ஒன்பது டிவைடட் பை ஐந்து சிக்கு பதில் ஜீரோ கூட்டல் முப்பத்தி ரெண்டு. ஜீரோக்கு கூட எதை பெருக்குனாலும் ஜீரோ தான். கூட்டல் முப்பத்தி ரெண்டு. ஜீரோக்கு கூட முப்பத்தி ரெண்டை கூட்டினா முப்பத்தி ரெண்டு. டி ஆஃப் ஜீரோ அதாவது டி ஆஃப் சி இது வந்து எஃப். அப்போ ஃபாரன்ஹீட்டோட அலகு எழுதிக்கணும், டிகிரி ஃபாரன்ஹீட் இப்படின்னு எழுதிக்கணும். சரிங்களா? இதுதான் இதோட ஆன்சர். இனி செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். டி ஆஃப் இருபத்தி எட்டு. இப்ப பாருங்க, சிக்கு பதில் இங்க என்னது இருக்கு? இருபத்தெட்டு இருக்கு. அப்ப பிரதியிடலாமா? டி ஆஃப் சிக்கு பதில் இருபத்தி எட்டு ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டூ சிக்கு பதில் இருபத்தி எட்டு கூட்டல் அந்த முப்பத்தி ரெண்டு. இப்ப என்ன பண்ண போறோம்னா ஒன்பதையும் இருபத்தெட்டையும் பெருக்கலாம். பெருக்குனா இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். டிவைடட் பை ஐந்து கூட்டல் முப்பத்தி ரெண்டு. இனிமே என்ன பண்ண போறோம்னா இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்புறம் அஞ்சையும் முப்பத்தி ரெண்டையும் பெருக்கணும். முதல்ல கூட்டல் ஐ ரெண்டு பத்து, அப்ப ஜீரோ பாக்கி ஒன்னு. இனி ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு கூட ஒன்னை கூட்டினா பதினாறு. டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய அஞ்சா அப்படி எடுத்து எழுதிருங்க. இப்போ ரெண்டையும் ஜீரோவையும் கூட்டினா ரெண்டு, அஞ்சையும் ஆறையும் கூட்டினா பதினொன்னு, அப்போ ஒன்னு பாக்கி ஒன்னு, ரெண்டு மூணு நாலு டிவைடட் பை ஐந்து. இப்போ நானூற்றி பன்னிரெண்டு அஞ்சால வகுக்க போறோம். வகுக்கலாமா? நானூற்றி பன்னிரெண்டு அஞ்சால வகுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. எட்டு அஞ்சு நாற்பது கழிச்சா ஒண்ணுன்னு கிடைக்கும். இனி அடுத்த ரெண்டு இறக்கிக்கலாம். இப்போ ஐ ரெண்டு பத்து கழிச்சா ரெண்டு கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோவை இறக்கிக்கலாம். இப்போ ஐ நாலு இருபது கழிச்சா ஜீரோன்னு கிடைக்கும். ஈவு என்ன கிடைக்குது? எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு எழுதிக்கலாம். எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு. மறக்காம டிகிரி ஃபாரன்ஹீட் அதை எழுதிருங்க. இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். என்னன்னா டி ஆஃப் மைனஸ் பத்து இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு அந்த சமன்பாடை எழுதிக்கலாம். T of C is equal to ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. இப்போ சிக்கு பதில் அங்கே மைனஸ் பத்து இருக்கு, பிரதியிடலாமா? டி ஆஃப் சிக்கு பதில் மைனஸ் பத்து is equal to ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு சிக்கு பதில் மைனஸ் பத்து கூட்டல் முப்பத்தி ரெண்டு. கேன்சல் பண்ணலாம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. ஓகே, நீ பெருக்கணும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, சரிங்களா? மைனஸ் ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு கூட்டல் முப்பத்தி ரெண்டு. இப்போ பாருங்க, ஒரு மைனஸ் அப்ப கழிக்கணும். முப்பத்தி ரெண்டுல இருந்து பதினெட்டை கழிச்சா பதினாலு அப்படின்னு கிடைக்கும். பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ், சரிங்களா? மறக்காம டிகிரி ஃபாரன்ஹீட் அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இதுதான் இதோட ஆன்சர். இனி நம்ம ஃபோர்த் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். அது கொஸ்டினை பாருங்க. T of C is equal to இருநூற்றி பன்னிரெண்டு ஆக இருக்கும்போது C இன் மதிப்பை காண்க. இப்ப நம்ம இந்த C யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். T of C is equal to இருநூற்றி பன்னிரெண்டு. இனி T of C, அதாவது T of C னா ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு C கூட்டல் முப்பத்தி ரெண்டு. T of C க்கு பதில் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு C கூட்டல் முப்பத்தி ரெண்டு is equal to இருநூற்றி பன்னிரெண்டு. இப்போ C தான் கண்டுபிடிக்கணும், அதனால இதை அப்படியே வச்சுக்கலாம். ஒன்பது டிவைடட் பை ஐந்து into C is equal to இங்கே இருநூற்றி பன்னிரெண்டு இருக்கு, பிளஸ் முப்பத்தி ரெண்டு அங்கே போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டா மாறிடும். இப்போ மைனஸ் பண்ணிடலாம். ரெண்டுல இருந்து ரெண்டை கழிச்சா ஜீரோ, இருபத்தி ஒண்ணுல இருந்து மூணை கழிச்சா பதினெட்டு அப்படின்னு கிடைக்கும், சரிங்களா? இனி சி தானே கண்டுபிடிக்கணும். சியை மட்டும் வச்சிருங்க. இதுல வகுத்தல்ல இருக்கக்கூடியது அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கலா மாறிடும். அப்ப பெருக்கல் ஐந்து. அதே இது பெருக்கல்ல இருக்கக்கூடியது சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா வகுத்தலா மாறிடும். அப்ப டிவைடட் பை ஒன்பது கேன்சல் பண்ணிடலாம். ஓர் ஒன்பது ஒன்பது, ஈர் ஒன்பது பதினெட்டு. அப்புறம் இந்த ஜீரோவை அப்படியே எழுதிருங்க. ஓகே, இப்போ அஞ்சையும் ஜீரோயும் பெருக்குனா ஜீரோ, ஐ ரெண்டு பத்து, சரிங்களா? அடுத்த சி, சி தானே கேக்குறாங்க. சினா செல்சியஸ், அப்போ டிகிரி செல்சியஸ் அப்படின்னு எழுதிக்கணும். இதுதான் இதோட ஆன்சர். இனி ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். செல்சியஸ் மதிப்பும் ஃபாரன்ஹீட் மதிப்பும் சமமாக இருக்கும்போது வெப்பநிலை ஆகியவற்றை கண்டறிக. அதாவது என்ன கொடுத்திருக்காங்கன்னா செல்சியஸோட மதிப்பும் ஃபாரன்ஹீட்டோட மதிப்பும் சமமாக இருக்கும்போது வெப்பநிலையை கேட்குறாங்க. செல்சியஸ்னா சி, ஃபாரன்ஹீட்னா எஃப், ரெண்டுமே சமம்னு கொடுத்துருக்கனால நடுவுல சமம் அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? இனிமே இந்த சமன்பாடை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எஃப் ஈக்குவல் டு ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. இதை வச்சுதான் இந்த சம சால்வ் பண்ண போறோம். ஓகே, இப்போ பாருங்க, C is equal to F. அப்ப நான் எஃப் இருக்கக்கூடிய பிளேஸ்ல சி அப்படின்னு பிரதியிடலாமா? அப்ப எஃப் பதில் சி அப்படின்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்பது டிவைடட் பை ஐந்து இன்டு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. சி எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்க இருக்கக்கூடிய சி அப்படியே வச்சிருங்க.
ஓகே, இந்த சியை இங்க கொண்டு வந்துடலாமா? பிளஸ் வேல்யூ இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் ஆயிடும். அப்போ மைனஸ் ஒன்பது டிவைடட் பை ஐந்து into C is equal to அங்க இனிமே முப்பத்தி ரெண்டு மட்டும் அப்படியே இருக்கும். இப்போ இந்த அஞ்சையும் சியையும் பெருக்கலாம். அஞ்சையும் சியையும் பெருக்குனா ஐந்து சி, அடுத்த மைனஸ் ஒன்பது சி, டிவைடருக்கு கீழே அஞ்சு மட்டும் இருக்கு. அப்போ ஹோல் டிவைடட் பை ஐந்து, அங்க முப்பத்தி ரெண்டு மட்டும் இருக்கும். ஓகே, மைனஸ் இருக்கனால கழிக்கலாம். ஒன்பதுல இருந்து அஞ்சை கழிச்சா நாலு, கழிச்சு பெரிய நம்பரோட குறியீடு போடணும். பெரிய நம்பர் ஒன்பது, அதோட குறியீடு மைனஸ். ரெண்டுலேயே சி இருக்கிறனால சி அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்த இங்க முப்பத்தி ரெண்டு இருக்கு. இங்க வகுத்தல் இருக்கக்கூடிய அஞ்சு அங்க போச்சுன்னா பெருக்கலாம் மாறிடும். அப்ப இன்டூ அஞ்சு சி தானே கண்டுபிடிக்கணும். சியை மட்டும் வச்சிருங்க. இனி இதை ரெண்டையும் பெருக்கலாமா? ஐ ரெண்டு பத்து, அப்ப ஜீரோ பாக்கி ஒன்னு. ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு கூட ஒன்னை கூட்டினா பதினாறு. இனி இங்க இருக்கக்கூடிய மைனஸ் நாலு இங்க பெருக்கல்ல இருக்கு. சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அப்ப டிவைடட் பை மைனஸ் நாலு கேன்சல் பண்ணலாம். ஒரு நாலு நாலு, நன்னாலு பதினாறு, அடுத்து இந்த ஜீரோ அப்படியே எழுதிருங்க. ஓகே, அப்ப சி is equal to கீழே மைனஸ் இருக்கு, அந்த மைனஸை மறக்காம எழுதிருங்க. அடுத்த நாற்பது மட்டும் பாக்கி இருக்கு. நம்ம இங்க வெப்பநிலையை தான் கண்டுபிடிக்கணும், அதனால டிகிரி மட்டும் போட்டுருங்க. சரிங்களா? இதுதான் இந்த பயிற்சியில கடைசி கணக்கு. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். சரிங்களா? Thanks for வாட்சிங்.